மொட்டு கட்சியிலிருந்து தாவிய மஹிந்தவின் முக்கிய சகா. வரலாற்றில் முதல் தடவையாக tamil நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அழைப்பு விடுத்த காத்தான்குடி மக்கள். யாழ்ப்பாணத்தில் மீண்டும் மிரட்டும் எலிக்காய்ச்சல், இருவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி. யாழில் வர்த்தக ஸ்தாபனம் நஷ்டமடைந்தமையால் உரிமையாளர் உயிர் மாய்ப்பு. பாரிய மோசடியில் ஈடுபட்டவர் ஆயராக நிலைப்படுத்தல், கர்தினால் அதிருப்தி. யாழ் காரைநகர் ஈவோசு சாலை ஊழியர்கள் பணி புறக்கணிப்பு. அரசுக்கு சொந்தமான சொகுசு வாகனங்களை விற்க நடவடிக்கை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் முக்கிய சகாக்களில் ஒருவரான எஸ் எம் சந்திரசேன திலித் ஜெயவீர தலைமையிலான சர்வஜன அதிகாரம் கட்சியில் இணைந்து கொண்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் மஹிந்த ராஜபக்சவின் நெருங்கிய சகாக்களில் ஒருவராக இருந்த எஸ் எம் சந்திரசேன மஹிந்தவின் ஆட்சி காலத்தில் முக்கிய அமைச்சு பதவிகள் பலவற்றை வகித்துள்ளார். அத்துடன் மொட்டு கட்சி எனப்படும் பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய மட்டத்தில் முக்கிய பொறுப்பிலும் கட்சியின் அனுராதபுரம் மாவட்ட தலைவராகவும் அவர் கடமையாற்றியுள்ளார். கடந்த பொதுத் தேர்தலின் போது மொட்டு கட்சியின் சார்பில் களமிறங்கி அவர் தோல்வியை தழுவியிருந்தார். இந்த நிலையில் அவர் தற்போதைக்கு மொட்டு கட்சியில் இருந்து விலகி நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீரவின் தலைமையிலான சர்வஜன அதிகாரம் கட்சியில் இணைந்து கொண்டுள்ளார். மட்டக்களப்பு காத்தான்குடி நகர சபை பிரிவில் மேற்கொள்ளப்படவுள்ள வீதி அபிவிருத்தி வேலை திட்டங்கள் தொடர்பாக காத்தான்குடி அரசியல் தலைவர்களால் ஏமாற்றப்பட்டு வந்த காத்தான்குடி பொதுமக்கள் வரலாற்றில் முதல் தடவையாக tamil நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு அழைப்பு விடுத்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் காத்தான்குடி நகர சபைக்கு உட்பட்ட வீதி மற்றும் கால்வாய் புனரமைப்பு பணிகள் நடைபெறவுள்ளன. குறித்த புனரமைப்பு பணிகளில் அந்த பகுதி மக்களின் நலனில் கவனம் செலுத்தாத நிலையில் காத்தான்குடி அரசியல் தலைமைகளிடம் நம்பிக்கை இழந்த அந்த பகுதி மக்கள் வரலாற்றில் முதல் தடவையாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபுக்கு அழைப்பு விடுத்து தங்களது பிரச்சினைகள் தொடர்பாக கலந்துரையாடியுள்ளனர். மோட்டார் சைக்கிளில் காத்தான்குடி பிரதேசத்திற்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு பாதிக்கப்பட்ட மக்களிடம் வீடு வீடாக சென்று அவர்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டதோடு குறித்த பிரச்சினை தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் பேசி தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றார். காத்தான்குடி நகரசபை பிரிவில் உலக வங்கி நிதியில் மேற்கொள்ளப்பட உள்ள வீதி அபிவிருத்தி வேலை திட்டங்களில் அந்த பகுதி மக்களின் கருத்துக்களை உள்வாங்கி மக்கள் பாதிக்கப்படாத வகையில் வீதி மற்றும் கால்வாய் புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். காத்தான்குடியில் கடந்த காலங்களில் எத்தனையோ அமைச்சர்கள் இருந்தும் தங்களது வீதியானது முப்பது வருடங்களுக்கு பிறகு தற்போதுதான் உலக வங்கியின் நிதியுதவியில் புனரமைப்பு மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த நிலையில் அதனை உரிய முறையில் வடிகால் அமைப்பை மேற்கொள்ளாமல் பணிகளை மேற்கொண்டதால் நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தலையீட்டினால் மக்களின் கோரிக்கை கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதுகுறித்து காத்தான்குடி பொதுமக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் கட்டுப்பாட்டிற்குள் எலிக்காய்ச்சல் கொண்டுவரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட போதிலும் தற்போது இருவர் எலிக்காய்ச்சல் அறிகுறிகளுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவிலேயே இவர்கள் இருவரும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நான்கு நாட்கள் காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட மேற்படி இருவரும் நோய் மிகவும் தீவிரமடைந்த நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளனர். மக்கள் தற்போது முன்னெடுக்கும் தடுப்பு நடவடிக்கைகளை தொடர்ந்து பின்பற்ற வேண்டும். ஆரம்பத்திலேயே வைத்தியசாலைக்கு வர வேண்டும், சிகிச்சை எடுக்க வேண்டும். இதன் மூலம் நோய் தீவிரமாகுவதையும் உயிரிழப்பையும் தடுக்கலாம் என்று பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் புகைப்பட நிறுவனம் ஒன்று நஷ்டமடைந்தமையால் அதன் உரிமையாளர் நேற்று முன்தினம் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த புலவர் ரமேஷ்குமார் என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த நபர் நேற்று முன்தினம் மரணச்சடங்கு ஒன்றிற்கு சென்றுவிட்டு இரவு பத்து முப்பது மணிக்கு வீடு வந்துள்ளார். வீடு வந்தவர் மேல் மாடிக்கு சென்ற நிலையில் இந்த நிலையில் அவரது மனைவி இரவு பதினொரு மணியளவில் உணவு கொண்டு சென்ற வேளை அவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ள நிலையில் காணப்பட்டுள்ளார். பின்னர் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெரோம் பெர்னாண்டோவை ஒரு ஆயராக நிலைப்படுத்தப்பட்டமை செல்லாது என்றும் சமூகத்தை தவறாக வழிநடத்தும் என்றும் கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். கத்தோலிக்க அடியார்கள் மத்தியில் உரையாற்றிய மெல்கம் ரஞ்சித் ஜெரோமின் பெயரை குறிப்பிடாமல் இலங்கையில் உள்ள மத சமூகங்களிடையே பிளவை ஏற்படுத்த அவர் முயற்சிப்பதாக குற்றம் சுமத்தியுள்ளார். குறித்த தனிப்பட்டவர் வேறு சிலரின் ஆதரவுடன் ஒரு பெரிய மோசடியில் ஈடுபட்டுள்ளார் என்றும் கர்தினால் தெரிவித்துள்ளார். முன்னதாக தனது முகப்புத்தக பதிவு ஒன்றில் the Globus Apostolic Diocese and Churches யுஎஸ்ஏவின் சினோடல் ஆயராக தாம் நியமிக்கப்பட்டதாக ஜெரோம் பெர்னாண்டோ கூறியிருந்தார். அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு டிரம்பின் ஆன்மீக ஆலோசகரான ஆயர் மார்க் பென்ஸ் இலங்கை போதகரான ஜெரோம் பெர்னாண்டோவை ஆயராக நிலைப்படுத்தப்பட்டதை அங்கீகரித்திருந்தார். இந்த நிலையிலே கர்தினால் மெல்கம் ரஞ்சித்தின் கருத்து வெளியாகியுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ்ப்பாணம் காரைநகர் சாலை ஊழியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தில் நேற்று இரண்டு ஊழியர்கள் கத்தி குத்துக்கு இலக்காகியிருந்தனர். யாழ்ப்பாணம் காரைநகர் சாலைகளை சேர்ந்த சாரதியும் நடத்துனருமே பாதிக்கப்பட்டனர். தாக்குதலை நடாத்திய மூன்று பேரும் தப்பிச் சென்றுள்ளனர். தமது பாதுகாப்பை உறுதிப்படுத்த கோரி யாழ் காரைநகர் சாலை ஊழியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளன.
அரசாங்கத்துக்கு சொந்தமான சொகுசு வாகனங்களை விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு அறிவித்து அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாகாண சபைகளின் பிரதம செயலாளர்கள் உள்ளிட்ட அரசு நிறுவனங்களுக்கு திறைசேரியின் செயலாளர் கே எம் மஹிந்த ஸ்ரீவர்த்தனால் சுற்று நிரூபம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சுற்று நிருபம் திணைக்கள தலைவர்கள், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர், பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள், அரச கூட்டுத்தாபனங்கள், நியதி சட்ட சபைகளின் தலைவர்கள், அரச வங்கிகள் மற்றும் அரசுடைமை நிறுவனங்களின் தலைவர்களுக்கு இந்த சுற்று நிருபம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாம் திகதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது எட்டப்பட்ட தீர்மானத்திற்கு அமைய தங்களின் அதிகாரத்தின் கீழ் அரசாங்கத்திற்கு சொந்தமான வாகனங்களை விற்பனை செய்ய முடியும் எனவும் அரசு நிறுவன தலைவர்களுக்கு திறைசேரியின் செயலாளர் அறிவித்துள்ளார். நிறுவனத்தின் வாகன தேவையை மதிப்பிட்டு பயன்படுத்துவதற்கு சிக்கனமற்ற நிறுவனத்தின் பயன்பாட்டுக்கு தேவையற்ற வாகனங்களை அரசாங்கத்தின் பெருகை நடைமுறைகளை பின்பற்றி விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுடன் விற்பனை நடவடிக்கை தொடர்பான தகவல்கள் நிதியில்லாத ஆதன முகாமைத்துவ முறையில் எதிர்வரும் மார்ச் முதலாம் திகதிக்கு முன்னர் பதிவு செய்ய வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய ஏயு முறை குறியீட்டு தலைப்பின் எண்பத்தி ஏழு தசம் சைபர் மூன்றின் கீழ் வகைப்படுத்தப்பட்ட இயந்திர கொள்வனவு ஆயிரத்தி எண்ணூறு சிசியினை விஞ்சிய பெட்ரோல் வாகனங்கள், இயந்திர கொள்வனவு இரண்டாயிரத்தி முன்னூறு சிசியினை விஞ்சிய டீசல் வாகனங்கள் சகலவற்றையும் விற்பனை செய்யுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் டபுள் கெப்ஸ், சிங்கிள் கெப்ஸ், வேன்கள், பஸ்கள், லொரிகள் மற்றும் ட்ரக்குகள் என்பவற்றை இதில் உள்ளடங்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த வாகனங்களின் தொடர்புடைய விவரங்களின் பிரதிகளை ஒவ்வொரு நிறுவனமும் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி செவ்வாய்க்கிழமைக்கு முன்னர் ஒப்படைக்க வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாகன விற்பனை மூலம் கிடைத்த வருமானம் பதிவு செய்யப்படுவதில் வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.